Hi, என்னோட பேர் ராஜசேகர். நான் திருச்சியிலேருந்து வரேன். நான் எலக்ட்ரிஷியன் வேலைக்காக யூரோப் கண்ட்ரியில் ரொமேனியாங்கிற கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் ஆஃபர் லெட்டர் சைன் பண்ணி அனுப்பிட்டேன். ஒர்க் பெர்மிட்டும் சைன் பண்ணி அனுப்பிட்டேன். எனக்கு இப்போ விசாவும் வந்துருச்சு. எனக்கு 6ஆம் தேதி ஃப்ளைட்டு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தேவ ஆசீர்வாதம் சாருக்கும் ராயல் ட்ரைனிங் சேர்ந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து Royal Training and Testing Centre கோயம்புத்தூருங்க. கடந்த 13 ஆண்டு காலமாக பல நாடுகளுக்கு எங்களுடைய நிறுவனத்திலிருந்து நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருக்காங்க. நல்ல முறையில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு திருச்சியிலிருந்து திரு ராஜசேகர் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே நம்ம கம்பெனியில் வந்து அவங்க வந்து யூரோப்பில் ஒரு ரோமானிய நாட்டுக்கு அவங்க வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க எலக்ட்ரிஷியன் ஜாப்புக்காக வேண்டி. அவங்க ஏற்கனவே கல்ஃப் கண்ட்ரியில் நல்ல வேலை செய்து அனுபவம் உள்ளவங்க. அப்போ ரோமானிய நாட்டில் ஒரு நல்ல செங்கன் கண்ட்ரி இப்போ அதில் அவங்க வந்து நல்ல கம்பெனியில் நல்ல சேலரிக்கு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அவங்க அங்கேருந்து முதல்ல லெட்டர் அனுப்பியிருந்தாங்க, ஒர்க் பெர்மிட் அனுப்பியிருந்தாங்க, எல்லாம் சைன் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இன்னைக்கு அவருக்கு விசா இஷ்யூ பண்ணிட்டாங்க. 6ஆம் தேதி ஃப்ளைட்டுங்க. இவங்க எப்படி அந்த கல்ஃப் கண்ட்ரியில் வேலை பார்த்து நல்ல முறையில் அவங்க வேலை பார்த்து நம்ம இந்திய நாட்டுக்கு வந்திருந்தாங்களோ அது மாதிரி அந்த யூரோப் நாட்டுக்கு போய் நல்ல முறையில் எத்தனை வருஷம்னாலும் வேலை பார்க்கலாம். யூரோப் நாட்டில் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவங்க நல்ல முறையில் எத்தனை பல ஆண்டு காலம் அங்கேயே இருந்து வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த கிளைண்ட்டுக்கு நல்லபடியாக வேலை பார்த்து அவங்க குடும்பத்துக்கு தேவையான பணம் சம்பாதிக்கணும், அந்த கிளைண்ட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். நாங்கள் Royal Training Center கோயம்புத்தூர்லேருந்து அவங்க அனுப்பி வச்சிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லி அவரை வாழ்த்தி இன்னைக்கு அந்த விசாவை அவங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, thank you.